வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தனுனை காண தினம் ஓடி வருவேனோ என்று சொல்லி இப்போ ஒரு முருகன் பாடல் மிக வைரலாக போய் கொண்டிருக்குது.
விக்டோரியா எலிசபெத் மகாராணியினுடைய அரண்மனையிலே தைப்பொங்கல் விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே வந்து பாடி பாடி ஆடுவதற்கு அனுமதி கிடைத்தது.
அதி உயர் அற்புதத்தின் உன்னதத்தை, உலக புகழ் கவித்துவத்தின் கலைஞனை ஸ்ரீதரன் அவர்கள் தேவாரத்தோடு வெளியே இருக்கின்றோம். இறைவணக்கம்.
மன்னவர் கண்மழை பொழிந்தார், வானவர் பூமழை அண்ணலவன் கண்ணெதிரே.
ஆகிய ரேப் பாடலை பாடி பெரியவர்கள் வரை உள்ளத்தை ஈர்த்த எங்களுடைய இணுவையின் கலைமகனை எங்களுடைய இந்த இணுவை மண்ணின் கலையார்கள் சார்பாக வாழ்த்துவதிலே
இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு தனித்துவ நாயகன், கவித்துவத்தின் உச்சம், பெற்றோர்கள் ஈன்ற பொழுதில் பெருதுவக்கம் தன்மனை சான்றோன் என கேட்டதா என்கின்ற உன்னத நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம்.
சில ஆசிரியருக்கு மாணவரால் பெருமை. அந்த வகையிலே என்னிடம் கூட ஒரு மாணவனாக இருந்த வாகீஸ்வரன் அவர்கள் எனக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு மாணவனாக இங்கே விளங்குகின்ற பொழுது மிகுந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியதாக மாத்திரம் இல்லாமல் கணிதம் நான் பார்க்கவே சிறந்த ஒரு பட்டப்படிப்பு ஒரு பட்டதாரி. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா என்ன வீரத்தை சொல்வார்கள். வீரம் என்றால் மற்றவன் வந்தோடனே நீ அடி என்றது அது அல்ல வீரம். நாங்கள் படித்த கலையை உண்மையிலேயே இப்ப முன்னூறு ரெண்டு பேசிக்க நடுங்கும்.
பேச நல்ல கட்டிக்காரனா இருப்பான்.
பிரதம விருந்தினராக கலந்து இணைந்து பாருங்கள், அவருடைய வளர்ச்சி எங்கு செல்ல போகின்றது. ஆகவே இணுவை மண் இவ்வாறான ஒரு சொல்லிசை மன்னனை உருவாக்கியுள்ளது என்பதில் மிகவும் பெருமையாக இருக்கின்றது.
தாயார் எனக்கு மருமகள், என்னுடைய அம்மம்மாவுடைய கூட பிறந்த சகோதரியுடைய கூட்டப்பிள்ளைதான் வாகீசன். இனி நீங்கள் எல்லாம் சொல்லுவீர்கள், இப்படி பெருமைக்குரியவராக வந்தோடனே சொந்தங்கள் எல்லாம் கொண்டாடுவோம். வாகீசனுடைய அண்ணன் இங்கே இருக்கின்றார், உமாகரன் ராசையா என்று அவன் சொல்வன்மையுடையவர். இவர் ஒரு 4-5 வருடங்களுக்கு முதல் ஒரு பேட்டியிலே நீங்களெல்லாம் பேசுகிறீர்கள் என்று ஆரோ கேட்க அவர் சொன்னார், ஆறு திருமுருகன் எங்களுக்கு அம்மப்பா என்று. அவர்கள் சொல்லித்தான் எனக்கு இவன் நல்லா பேசுறான்னு தெரியும். வாகீசன் சர்வதேச அரங்கிலே இந்தியாவிலே இப்படியெல்லாம் பிரபல்யம் பெறுகிற போது வாகீசனுடைய ஒரு யூடியூப்பை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். மூத்தோர் தொடக்கம் குழந்தைகள் வரை இன்றைக்கு அபிநயம் பிடிக்கிறார்கள் என்றால் அது இணுவிலுக்கு பெருமைதான். அது இவனுக்குள்ளே இருக்கின்ற ஒரு தெய்வீக சக்தி என்றுதான் நான் நினைக்கிறேன். பெரிய ஆச்சரியம். இப்ப ஹேண்ட்போனை திறந்தாலும் ஆறும் இவனுடைய பாட்டுக்கு குழந்தை அபிநயம் பிடிக்கிறது, கணவன் மனைவி அபிநயம் பிடிக்கிறார்கள், கேரளக்காரன் அபிநயம் பிடிக்கிறார்கள். இது என்ன நுட்பம்? தமிழ்வேத தட்சிணாமூர்த்தியில கேட்டவன் மகளிடத்திலே அவருக்கும் உறவினர், எனக்கும் ஒன்றுவிட்ட சகோதரன் வைத்திய நிபுணர் சோமசுந்தரம் ஜெயசுந்தரம், உங்களுக்கு தெரியும், வெலிக்கடை சிறையிலே இறந்த டாக்டர் ராயசுந்தரத்தினுடைய சகோதரன், இவருக்கு பேரன் தான் எனக்கு சகோதரன். அவர் இன்றைக்கு காலையில் எடுத்து சொன்னார், ஒரு பெரிய அற்புதமான ஒரு செய்தி இன்றைக்கு இவருடைய நிகழ்ச்சியிலே சொல்லுங்கள் என்னென்னு கேட்டது. விக்டோரியா எலிசபெத் மகாராணியினுடைய அரண்மனையிலே தைப்பொங்கல் விழா நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே வந்து பாடி பாடி ஆடுவதற்கு அனுமதி கிடைத்தது. நிவியன் நாதஸ்வரம் என்று சொல்லப்படுகின்ற கலைஞன் புல்லாங்குழல் சில வாத்தியங்கள் இந்தியாவை சேர்ந்தவர் வாசிக்க இருக்கிறார். எங்களுடைய வாகீசன் பிரித்தானியாவினுடைய அரண்மனையிலே பாடுவதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது.
இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று காலையிலே அவர் அந்த தகவலை சொல்லி இன்றைக்கு பாராட்டுகிறார். அதுபோல சசி என்ற அவருடைய நண்பர் இங்கிலாந்திலே தமிழர் நடுமையத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கின்றவர் ஒரு செய்தி போட்டிருக்கிறார். வாகீசனுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம், இந்த ஆண்டு இங்கிலாந்தினுடைய அரண்மனையிலே தைப்பொங்கல் கொண்டாடுவதற்கு இவ்வளவு நாளும் தீபாவளி, ஒரு தைப்பொங்கல் கொண்டாடுகிற அனுமதி, அதிலே இவருடைய நிகழ்ச்சி இருக்கு. அது ஒரு பெரிய பாக்கியம்தான். நாங்கள் ராமநாதன் விக்டோரியா அரண்மனையிலே போய் பேசினார். எங்களுடைய யாழ்ப்பாணத்தை அடங்காத்தவர்கள் சுந்தரலிங்கம் எலிசபெத் மகாராணிக்கு கணிதம் படிப்பித்தார் என்று யாழ்ப்பாணத்தில் ஒரு வரலாறு பேசப்படுகிற போது இப்பொழுது வாகீசன் சந்தகவி பாடப் போகிறான் அந்த பெரிய பிரித்தானிய அரண்மனையிலே என்ற செய்தி முழு தமிழருக்கும் பெருமை, ஈழத் தமிழர்களுக்கு கிடைத்த மாபெரும். அங்கே இருக்கிற போது சிங்களத்தை படித்துவிட்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே அரச உத்தியோகத்தர்களுக்கான சிங்கள கற்பித்தல் வகுப்பை நடாத்தி கொண்டு இவன் முப்பாட்டன் ராவணன் என்று அவன் எந்த நாளும் உச்சரிக்கிறான். அது ஒரு கல்வி குடும்பம், கலை குடும்பம். எனவே எனக்கு பெருமை. பிறந்த தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா கோயிலுக்கு பக்கத்துல பிறந்தார், உலக அரங்கிலே பேசப்பட்டிருக்கிறார். அந்த வேல் எப்படி நீதியினுடைய அடையாளமாக, தர்மத்தினுடைய அடையாளமாக, தெய்வத்தினுடைய அடையாளமாக இருக்கின்றதோ, உனக்கு தெய்வம் தந்த அந்த கொடையை காப்பாற்று.